ஏன்பா இவ்வளோ லேட்டு? ஒரு ஒயிட் கோட்டு தானே போட்டு வர சொன்னேன். இன்னைக்கு ஷோ வேற போகணும், இன்னைக்கு சனிக்கிழமை வேற. ஐயோ! அந்த டாக்டர் வேற கடைசி நிமிஷத்துல கழுத்து அறுத்துட்டாப்ல. ஐயோ! என்னதான் பண்றது இப்ப? எனக்கு ஒரு ஐடியா தோணுது.
மேடம், ஒயிட் கோட்டு போட்டுட்டு சனிக்கிழமை அதுவுமா அங்க கஸ்டமர் எல்லாம் முடி வெட்டுறதுக்கு கியூல நிக்கிறாங்க மேடம்.
நீங்க தான்
ஏதோ உங்களோட பழகுன தோஸ்துக்கு நான் வந்து நீங்க நிக்கிறேன் மேடம். ஒயிட் கோட் வாங்குறதுக்கெல்லாம் வாடகைக்கு எடுக்கிறதுக்கெல்லாம் காசு இல்லை மேடம்.
காசு இல்லப்பா. காசு காசு.
ஏதோ வெள்ளை சட்டை ஒன்று இருந்தது பாருங்க, முடியெல்லாம் தொடச்சி போட்டு வந்திருக்கிறேன்.
சரி, சரி. என்னமோ ஒண்ணு. எப்படியும் நல்லா இருந்தா சரி. சரி இப்ப என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நீங்க வந்து கவுன்சிலர் அப்படின்னு சொல்லி நான் இன்ட்ரோடியூஸ் பண்ண போறேன். கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கணும்.
கவுன்சிலரா மேடம்?
கவுன்சிலர்னா ஒரு
என்ன மேடம் அரசியல்லாம் பேசுறீங்க? எங்க ஊர் கவுன்சிலர் வேற மேடம்.
எப்ப அந்த கவுன்சிலர் இல்ல. நீங்க என்னன்னா வந்துட்டு இந்த ஹெட் கவுன்சிலர் இருக்காங்கல்ல, head head.
Ah head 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 okay madam.
ஆ, ஆ,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறான்?
ஒரு doctor அவர் வந்து பெரிய டாக்டரு.
Head head councillor madam.
சரியா? அந்த மாதிரி நீங்க பேசிடுறீங்க.
Okay
உங்களுக்கும் ஹெட்டுக்கும் நல்ல கனெக்ஷன்ல பேசிருங்க.
okay madam. இப்போ கேள்வி கேளுங்க மேடம், நான் பதில் சொல்றேன் மேடம்.
ம். வணக்கம். நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது பஞ்சாயத்து யூடியூப் சேனல். நீங்க இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மள்ட்ட வந்திருக்கவர் வந்து ஒரு பெரிய சைக்கியாட்ரிஸ்ட், பெரிய கவுன்சிலர், அதாவது ஹெட் கவுன்சிலர். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்துட்டு சந்திரமுகியில வந்த நம்ம டாக்டர் இருக்காருல்ல, சரவணனோட கூட படிச்சவர். இவர் தான் பிராட்லியோட முதல் சிஷ்யன்.
டூ மச், இது டூ டூ மச்.
அதுக்கப்புறம் தான் அவரே வந்திருக்காரு.
மேடம் மேடம் சூப்பர் ஸ்டாரோட பெரிய ஃபேன் மேடம், சொல்லுங்க மேடம்.
மாறுங்க, மாறுங்க, கேரக்டருக்குள்ள போங்க, கேரக்டருக்குள்ள போங்க. டாக்டர், ஆ வணக்கம் டாக்டர், வணக்கம் டாக்டர். ஷோல எப்படி இருக்கு?
வணக்கம் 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 வணக்கம்.
How are you super?
முடியெல்லாம் கொஞ்சம் வளர்ந்துக்குது. எப்போ வரீங்க நம்ம கிளினிக் பக்கம்?
இந்த இதை வந்துடுறேன். ஐயோ, இன்னைக்கு எப்படி இந்த ஷோவை முடிக்க போறேன்னு தெரியலையே. சரி, ஓகே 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 சார். நம்ம இன்னைக்கு வந்துட்டு நிறைய பேர் குறைகளை வந்து நம்மளுக்கு இமெயில் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த குறைகளை என்னென்னலாம் பார்த்து நம்ம சால்வ் பண்ணிட்டோம்னா நல்லா இருக்கும். கேள்விக்கு போலாமா சார்?
குறையெல்லாம் சொல்லு, குறையெல்லாம் சொல்லுங்க மேடம், வெட்டி விட்டுருவோம் மேடம், வெட்டி விட்டுருவோம் மேடம்.
டாக்டர் சார் வெட்டி விட்டுருவோமா? ஆ சரிங்க சார், சரிங்க சார். என்னென்னலாம் பண்ண காத்திருக்காங்களோ எனக்கு தெரியலையே.
கேளுங்க மேடம், கேளுங்க மேடம்.
இப்போ மொதல் கொஸ்டின் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெலமங்கல நீலா.
ஆ
நான் இன்ஸ்டாகிராம்ல போட்டோஸ் போட்டேன், அதுக்கு இருநூறு லைக்ஸ் வந்திருக்கு. என் ஃப்ரெண்டு போட்டோக்கு இருநூத்தி ஐம்பது லைக்ஸ் வந்திருக்கு. இதனால எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் மனவலியை எப்படியாவது தீர்த்து வைங்க டாக்டர். இப்ப என்ன சொல்றீங்க டாக்டர்?
சூப்பர் கேள்வி மேடம். லைக்ஸ் தானே மேடம், இன்ஸ்டால தானே மேடம். நம்ம சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லியிருக்காரு மேடம் மன்னன் படத்துல? ஒண்ணு பெருசா ரெண்டு பெருசா?
என்ன சொல்லியிருக்காரு?
அப்படின்னா ஒன்னு பெருசா ரெண்டு பெருசா? நம்ம அப்படியே உல்டா பண்றோம் மேடம். டூ ஹண்ட்ரட் லைக்ஸ் பெருசா டூ ஃபிஃப்டி லைக்ஸ் பெருசா? ரேங்கிங் படி பாருங்க மேடம். செகண்ட் ரேங்க் பெருசா டூ பாயிண்ட் ஃபைவ் ரேங்க் பெருசான்னு பார்த்து சந்தோஷமா இருக்கலாம் மேடம். ஒரு விஷயம் மேடம். அப்படி இல்லைன்னா மேடம் போயிட்டு ஒரு குரூப் வாட்ஸ்அப் குரூப் ஃபார்ம் பண்ணிட்டு மேடம், யாரெல்லாம் ஜாயின் பண்றாங்களோ நீங்க ஒரு லைக் போட்டீங்கன்னா நான் ஒரு லைக் போடுவேன் அப்படின்ட்டு ஒரு ஆஃபர் கொடுத்தீங்கன்னா மேடம், ஒன் is to ஒன்னு, அந்த ஆஃபர்ல நிறைய லைக்ஸ் வரும் மேடம். அந்த மாதிரி வந்ததுன்னா இவங்க சந்தோஷமா இருப்பாங்க மேடம். எப்படி மேடம்?
பின்றால நிறைய போடுறான்.
ஐடியா நல்லா இருக்கே. நம்ம சேனலுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் போல. <laughs> ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி. ரொம்ப நல்லா அழகா பதில் சொன்னீங்க.
Thank you.
So இப்ப செகண்ட் கொஸ்டின் போயிடலாமா? இல்ல வேற ஏதாச்சும் உங்களுக்கு ஷேர் பண்ண வேண்டியது இருந்தா நீங்க ஷேர் பண்ணலாம்.
போலாம் போலாம் சார், போலாம் மேடம், போலாம் மேடம். நாங்க கஸ்டமர்லாம் கட்டிங் வெயிட்டிங் மேடம்.
கஸ்டமரா?
ம்
ஓ! பேஷண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்கன்றீங்களா?
பேஷன்ஸ் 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 எல்லாம் ஆபரேஷன்ஸ் வெயிட்டிங் மேடம்.
ரொம்ப பிஸியான டாக்டர் நம்மளோட ஷோ கேட்டாரு. ஆ இங்க பாருங்க. எவ்வளோ ஒரு பிஸியான ஸ்கெட்யூல்ல எங்க சேனலுக்காக வந்தது நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்ப ரெண்டாவது கேள்வி போயிரலாம் சார்.
சொல்லுங்க மேடம்.
இதுல வந்துட்டு அண்ணா நீ அமாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து க- பண்ணியிருக்காரு. என்னன்னா, நான் ஒரு ஸ்டூடெண்ட். வாழ்க்கையில ஏதாச்சும் பண்ணி முன்னுக்கு வரலான்னு பார்த்தா, ஒரு இன்ஸ்டாகிராம் விளாகர் வந்து இந்த வயசுல இவ்வளவு ஸ்ட்ரெஸ் எதுக்குன்னு கேக்குறாரு. இன்னொரு விளாகர் வந்து இவ்வளவு ஸ்ட்ரெஸ் இப்ப எடுக்கலைன்னா எப்ப எடுக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. இன்னொரு விளாகர் சொல்றாரு, நீங்க வந்து சக்சஸும் உங்க ஹாப்பினஸ் வந்துட்டு டெட்டர்மைன் பண்ணாது அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுக்கு என்ன பார்பர் சார், சி இது கவுன்சிலர் சார் சொல்றீங்க? Doctor sir?
Head counsellor madam, head counsellor
Counsellor sir. Head counsellor sir.
madam.
நீங்க சொல்லுங்க.
நல்ல கேள்வி மேடம். ஹாப்பினஸ்னா மேடம், ஒரு வந்து நீங்க வந்து இந்த கிராஃப் ஒன்று போட்டீங்கன்னு வச்சீங்களேன், இப்படி ஹாப்பினஸ் ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம சந்தோஷத்தை இன்ன இது மணி காசு இருக்கு இல்லையா, சக்சஸ் என்ன மேடம் தரும்? காசு தான் தரும் மேடம். காசை ஒரு பக்கம் வச்சுட்டு ஹாப்பினஸ் ஒரு பக்கம் வச்சீங்கன்னா காசு அதிகமாக அதிகமாக ஹாப்பினஸ் கம்மியாயிடும் மேடம். இதான் நம்ம கஸ்டமர்லாம் கடைக்கு வர கஸ்டமர்லாம் இதான், அதாவது ஹாஸ்பிட்டல் வர பேஷண்ட்லாம் இதான் சொல்றாங்க மேடம். அதனால காசு அதிகமாக அதிகமாக ஹாப்பினஸ் கம்மியாகும் மேடம். அதனால அவரை உரி பண்ண வேணாம்னு சொல்லுங்க மேடம்.
ரைட்டு. அப்போ நீங்க சொல்றீங்க, இந்த மாதிரி காசு அதிகமா வந்தா ஹாப்பினஸ் கம்மியாகும்னு சொல்றீங்க. அப்படிதானே?
ஆ, அப்படிதானுங்க.
ஆ ஷோ பேமெண்ட் அமுக்கிற வேண்டியதுதான்.
ஐயோ ஐயோ madam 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 ஒரே ஒரு சின்ன கரெக்ஷன்.
அப்ப உங்களுக்கு பேமெண்ட் இப்ப இன்னைக்கு கிடைச்சிட்டா பாருங்களேன்.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன்.
பேமெண்ட் இல்லைன்னா நான் மாத்திக்கிறேன் மேடம். ஹாப்பினஸ் ஒரு பக்கமும் பணத்தையும் ஒரு பக்கம் வச்சீங்கன்னா பணம் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக ஹாப்பினஸ் இன்க்ரீஸ் ஆகும் மேடம்.
ஓகேவா? அதனால பணம் தான் மேடம் வாழ்க்கையில முக்கியம்.
என்னெல்லாம் சொல்றாரு பாருங்க.
ஒரு ஒரு ஆப்ரேஷனுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா வாங்கினாதான் மேடம் நமக்கு சந்தோஷமா இருக்க முடியும். ஐ மீன் கட்டிங்
என்னது ஆபரேஷன் முப்பது ரூபா நாற்பது ரூபாயா?
நான் சொல்றது வந்து முப்பது லட்சம் மேடம், அந்த மாதிரி சொன்னேன் madam. So success, happiness, money எல்லாமே இன்டர்லிங்க் மேடம். அடுத்த கேள்விக்கு போனோம் போலாம் மேடம். பேமெண்ட் வந்துடும்ல மேடம்?
ஆ வந்துரும் வந்துரும். அதான் சொல்லிட்டீங்கல்ல வந்துரும். வராம எப்படி? அமுக்க முடியலையே.
ம்.
சரி, நெக்ஸ்ட் வந்துட்டு பந்தா பரமசிவம் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு.
ஓகே.
அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு டாக்டர். இவர் என்ன சொல்றாருன்னா, அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு, வேதனைப்பட்டு அவர் வீடியோ போட்டாலும் அவ்வளவா வைரல் ஆகுறது இல்லன்றாங்க. இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி உங்களுக்கு தெரியுதா டாக்டர்?
சூப்பர் கேள்வி மேடம். நம்ம ஊர்ல ஒரு பையன் இருந்தான் மேடம். இந்த மாதிரிதான் வைரல் ஆகணும் வைரல் ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தான் மேடம்.
ம்.
பின்றால நிறைய போடுறான்டா.
என்ன பண்ணான்னா, எவனோ ஒருத்தன் ஐடியா கொடுத்தான்னு நம்ம மெட்ரோ இருக்குல்ல மேடம், மெட்ரோ ட்ரெயின் பல்லாவரத்துல ஏறி எங்கேயோ பீச் ஸ்டேஷன் முடிய போறேன், அந்த வேலை வந்து அப்படியே தொங்கினே செல்ஃபி எடுக்கிறேன் அப்படின்ட்டு எடுத்துட்டு இருந்தான் மேடம். அந்த எலக்ட்ரிக்கல் போஸ்ட் இருந்ததுல்ல மேடம், அதுல டமால்னு இடிச்சு டொபால்னு போயிட்டான் மேடம்.
என்ன சொல்ற?
ஓகேவா? Video sorry viral madam. ஆனா அதை பார்க்கறதுக்கு அவன் தான் இல்லை மேடம். மேபி இந்த ஐடியா இவருக்கு ஒர்க் அவுட் ஆகும் மேடம். கொஞ்சம் ஹெல்மெட் போட்டு போக சொல்லுங்க.
இது என்ன இவ்வளோ டேஞ்சரஸா சொல்றாரு? சரி பரவாயில்ல, ரோட்ல இருக்க வரையும் நமக்கு சந்தோஷம் தான். சூப்பரான சொல்றீங்க டாக்டர். இது வந்துட்டு இந்த நிறைய இளைஞர்களுக்கு வந்து இது தேவைப்படுற ஒரு விஷயம். ஆஹ் இதை நீங்க ரொம்ப ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. இதனால நீங்க இதுவாகும்ட்டு உங்களுக்கு பெரிய பாப்புலாரிட்டி எல்லாமே கிடைக்கும் எல்லார் மத்தியிலும் நான் ரொம்ப நம்புறேன். இப்ப நம்ம அடுத்த கேள்விக்கு போலாமா?
போலாம் போலாம் மேடம், சீக்கிரம் மேடம். கஸ்டமர் வெயிட்டிங் மேடம், சீக்கிரம் மேடம். Patient waiting madam.
Next வந்துட்டு என்னன்னா, கண்ணாடி காமராஜ் அப்படின்னு ஒருத்தர் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காரு.
ம்.
இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்ணாடி மாதிரி எதை மத்தவங்க காட்டுனாலும் திருப்பி காட்டுற மனநிலை இருக்கும் ஒரு நபர் தான் கண்ணாடி காமராஜ். அவரை பத்தி அவரே பேசியிருக்காரு பாருங்க. ஆனா சமீப காலமாவே ரொம்ப சந்தேகம் எனக்கு வருது சார். யாரையும் நம்ப முடியல. அமேசான் கொரியர் டெலிவரி பண்ண வந்தா கூட பயமா இருக்கு. வைஃப் போன் ரிங் ஆனாலும் பயமா இருக்கு. இப்ப யாருக்கிட்டையும் பேசாம சும்மா சீரீஸ் பார்த்துட்டு சோசியல் மீடியாவும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு வழி சொல்லுங்க சார் அப்படின்னு இருக்காங்க.
இது ஒரே ஒரு வழிதான் மேடம் இருக்கு சந்தேகத்துக்கு. ஓகேவா?
என்னது சார்?
மாத்தணும் மேடம்.
எதை மாத்தணும்?
இவரு மாத்த வேணாம் மேடம், இவர் ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க மாத்தணும் மேடம்.
அவங்க
வைஃப் என்ன சார் பண்றது இதுல?
அவங்க வந்து ஹஸ்பண்டே மாத்தணும் மேடம். இந்த மாதிரி ஆளை வச்சுக்கிட்டு என்ன மேடம் பண்றது?
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்.
இருக்கவே கூடாது.
What is the meaning sir?
முப்பத்தா இதானா மீனிங்?
சந்தேகம் பண்றது, இது பண்றது, அது பண்றதுன்ட்டு. அதான் மேடம் சொல்யூஷனு. நன்றி மேடம். நம்ம கிளைண்ட் எல்லாம் கொஞ்சம் வெயிட்டிங் மேடம். கிளம்புறேன் மேடம். பேமெண்ட் மட்டும் அனுப்பிச்சி விட்ருங்க madam.
Sir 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 sir.
ஆ
போயிட்டு வாப்பா.
Sir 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 ஒரே ஒரு கொஸ்டின், ஒரே ஒரு கொஸ்டின் கடைசியா.
ஆ
நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரா?
தெரியலையே மேடம்.
சரி, எப்படியோ ஷோ முடிஞ்சுச்சு அது வரைக்கும். <laughs> இதே மாரி ஒரு நல்ல ஒரு நாலேஜபிளான ஒரு டாக்டரோட இன்னொரு இதுல வந்து நான் உங்கள சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது.